ஸ்கூலுக்கு வெளியில நம்ம சைல்டுக்கு தெரிய வேண்டிய நாலாவது முக்கியமான ஸ்கில் networking skills. ஒனாசிஸ் ஒரு ஃபேமஸ் பிஸ்னஸ்மேன் ஃப்ரம் கிரீஸ். அவர் ஒரு தடவை என்ன சொன்னார்னா, என்கிட்ட இருக்கிற பணம், புகழ், பேர் எல்லாமே எடுத்துருங்க, என்ன வேற ஒரு ஊர்ல மாத்திருங்க, நான் 6 மாசத்துல திரும்பி இதே நிலைமைக்கு வந்துருவேன். ஸோ அப்போ மக்கள் கேட்டாங்க, எப்படி? அந்த ஊர்ல இருக்கிற டாப் பீப்புள், ரிச் பீப்புளோட தான் நான் அசோசியேட் பண்ணுவேன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டேட்மெண்ட் இருக்கு, your net worth is your network. 5 years from now, what you will be depends on the books you read and the people you meet. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த நெட்வொர்க்கிங் ஸ்கில். நம்ம குழந்தைகளுக்கு இந்த நெட்வொர்க்கிங் ஸ்கில் சொல்லி கொடுக்குறோமா? நம்மளே எவ்வளோ லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் லைஃப்ல. டிஸ்கவரி பிளஸ் சேனல்ல ஒரு பியூட்டிஃபுல் சீரீஸ் இருக்கு, அண்டர் கவர் பில்லியனர். கண்டிப்பா உங்க சைல்டோட உங்க ஃபேமிலியோட இந்த சீரீஸை நீங்க பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் to learn about networking. And எங்க புக் family first படிங்க. இதுல ஒரு சாப்டர் வந்து நாங்க நெட்வொர்க்கிங் பத்தி தான் பேசியிருக்கோம். ஸோ இந்த புக் உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Let's build families to build the nation.